ஆக்சுவலாக என் வாழ்க்கையில ஓம் போட்டதுல சில பேர்ல வந்துட்டு முக்கியமானவர் வந்து பிடி செல்வகுமார் அண்ணன். அண்ணனுடைய வந்துட்டு அந்த ஸ்கூலுக்கு நிறைய விஷயங்கள் பண்றது, நிறையா ஹெல்ப் பண்றது, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் பண்றாங்க. நான் அது கேள்விப்பட்டிருக்கேன். எப்படியாவது ஒரு நிகழ்ச்சியிலாவது வந்துட்டு அவரோட நான் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கான சரியான தருணம் என்னை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சாரு. அழைச்சிட்டு நீங்க வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும் பாலாஜினாரு. இது எனக்கு பெரிய பாக்கியம் கலந்துக்கிட்டது. மேற்கொண்டு அண்ணனுடைய எல்லா ஒரு நல்ல விஷயத்திலும் Thadi Balaji கூட இருப்பேன்.
தவெகவில் இணைய வாய்ப்பு இருக்கா?
அது கடவுள் தான் தெரியும்.
இல்ல, இது சம்பந்தமா விஜய் ஏதாவது சம்ம சந்திச்சிருக்கீங்களா? அழைப்பு ஏதாவது வந்திருக்கா?
இல்லை, நான் தொடர்ந்து இப்போ நீங்கள் கரூர் சம்பவம் கூட பார்த்தீங்கன்னா நான் நேரில் போயிருந்தேன். இது முழுக்க முழுக்க தலைவருக்காக நான் பண்ணுற ஒர்க்கு தான். மேபி சொல்ல முடியாது, இன்னைக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி வந்திருக்கேன் நான். எனக்கான வாய்ப்பு நிச்சயமா தலைவர் ஒரு நாள் கூப்பிட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
கூப்பிட்டா போவீங்களா?
நிச்சயமா போவோம். அண்ணனை வந்து அந்த இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச போராட்டம் நான் கண்டிப்பாக கூட செய்வேன்.